வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம என்ன கண்டென்ட் பேச போகிறோம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இயக்குனர் mari selvaraj இயக்கத்தில் vaazhai படம் வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படம் எப்படி இருக்குங்கிறதுக்கான திரை விமர்சனம் தான் பார்க்க போகிறோம். சிவனேந்தன் அப்படிங்கிற ஒரு பையன் வந்து ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கான். அவன் ஃப்ரெண்டு சேகர் அப்படிங்கிற ஒரு பையனோட, அந்த பையனோட குடும்பத்தோட ஏழ்மை காரணத்தினால அவங்க அம்மா அக்காவோட அந்த வாழைத்தோப்புல அந்த வாழைத்தாரை வெட்டி சுமந்து ஏற்றி லாரியில் ஏற்றணும். இதுதான் வேலை. இந்த வேலையை வந்து அவனும் அவன் ஃப்ரெண்டு எல்லாருமே ரொம்ப வெறுக்கிறாங்க. ஏன்னா அது தலையில வந்து சுமந்துட்டு போறதுனால அது கொடுக்குற உடல் சோர்வும் மனசோர்வும் வந்து அவங்களுக்கு ரொம்ப பெருசாக பாதிக்குது. அந்த வயசுல மற்ற பசங்க மாதிரி அவங்களால ஜாலியாக இருக்க முடியலையே, வீக்கெண்டில் வந்து ஃப்ரீயாக இருக்கானுங்க, விளையாடிட்டு இருக்கானுங்க, ஆனால் நம்ம மட்டும் வேலைக்கு அனுப்புறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை அவனுக்கு. வாழைத்தார் அந்த காய் சுமந்துட்டு போகிறது தான் வந்து அந்த கிராமத்தில் உள்ள மக்களோட அன்றாட வேலை. இப்போ இந்த காய் சுமக்கிற வேலையினால அவங்க வாழ்க்கையில வந்து ஒரு துயர சம்பவம் நடக்குது. அது என்ன சம்பவங்கிற நான் ரிவீல் பண்ண மாட்டேன். இதுதான் ஆன்லைன். இயக்குனர் mari selvaraj வந்து அவரோட வாழ்க்கையில் நடந்த உண்மையான சம்பவத்தை பேஸ் பண்ணி தான் படத்தை வந்து ஸ்க்ரீன் பிளே எழுதி இதை வந்து மாமன்னன் படத்துக்கு முன்னாடி ஷூட் பண்ணி முடிச்சு ஃபைனல் அவுட்டாகவே வச்சுட்டாரு. இந்த படத்தை அவர் இயக்குனது மட்டும் இல்லாமல் அவரே ப்ரொடியூஸும் பண்ணியிருக்காரு. என்ன கேட்டால் இந்த படம் வந்து அவரோட கெரியர் பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவேன். இது வரைக்கும் வந்ததில் கிராஃப்டாகவும் சரி திரைக்கதையாகவும் சரி ரொம்ப மேலோங்கி இருக்குன்னு சொல்லலாம் அவர் இது வரைக்கும் பண்ண படங்களை விட. அது என்னோட பர்சனல் ஒப்பீனியன் தான். அது மட்டும் இல்லாமல் 2024 நீங்கள் பார்த்த தமிழ் படங்களை இது உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான பெஸ்ட் படம் அப்படின்னு கூட சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒர்த்தான படம். இப்போ இதில் உள்ள ப்ளஸ்லாம் என்னங்கிறத பார்த்தோம்னா, mari selvaraj திரைக்கதை தான். அதாவது ஃபீல் குட்டாக போயிட்டு இருக்க படங்கள்ல அப்பப்போ பேரலாக ட்ராஜிக்கான ட்ராஜடியான மூமெண்ட்ஸையும் காட்டிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயத்த ஃபோர் ஷேடோலாம் பண்ணியிருக்காரு. அதாவது அந்த காய் சுமந்துட்டு போய் அந்த பசங்களுக்கு வந்து எப்பவுமே அந்த காய் சுமக்கிற நினைப்போலே கிளாஸ்லேயே இருக்கிற மாதிரி காட்டிட்டு, அதுக்கப்புறம் டைலாக்ஸாகவும் சரி அந்த டீச்சர் மேலே இருக்கிற க்ரஷை வந்து ரொம்ப இயல்பாக அணுகுனது. அது வந்து ரொம்ப கான்ட்ரவர்ஷியலான டாபிக். அதை எந்த அளவு நாகரீகமாக காட்ட முடியுமோ அந்த அளவு நாகரீகமாக காட்டி இந்த லைனை கேட்கவே வந்து ரொம்ப கான்ட்ரவர்ஷியலாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதை வந்து எந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக காட்டணுமோ அந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக காட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட கதாபாத்திர தேர்வு எல்லாருமே வந்து ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்காங்க. அதில் ரெண்டு சின்ன பசங்களுக்கு வந்து இதான் டெபியூ ஃபில்மு. இது அவங்க வந்து நடித்த மாதிரியே தெரியல, உண்மையிலே அந்த அளவுக்கு வேலை வாங்கியிருக்காரு. சிவனேந்தன் அப்படிங்கிற அந்த பையன் வந்து சேகருங்கிற அவன் ஃப்ரெண்டு கிட்ட கேட்குறான், அந்த மாதிரி அடுத்து எப்படா சவான் இருக்கு, அதை வந்து காய் சுமக்க அனுப்ப மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இந்த மாதிரி டைலாக்ஸ். அப்புறம் வந்து யாரை நம்பினாலும் வந்து சாமியை நம்பவே கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக். அதுக்கப்புறம் வந்து நான்லாம் கமல் ஃபேனு, முள்ளு குத்தாமலே நடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் வந்துட்டு அப்புறம் திரும்ப அந்த மொமெண்ட்ல பல்பு வாங்கிட்டு நம்ம ஊர்ல கமல் படம்லாம் ஓட மாட்டேங்குது, ரஜினி படம் தான் ஓடுது அப்படிங்கிற மாதிரி டைலாக்லாம் வந்து ரொம்ப ஹியூமராகவும் பண்ணியிருந்தாரு. எமோஷனலாக அந்த கலையரசன் பேசுகிற கம்யூனிசம் இதெல்லாம் வந்து சூப்பராகவே இருந்தது. கதாபாத்திரங்கள்ல குறிப்பாக சொல்லணும்னா கலையரசன், அப்புறம் வந்து திவ்யா துரைசாமி, அப்புறம் வந்து அந்த சிவனேந்தன் அப்படிங்கிற பையனோட அம்மா ஒருத்தவங்க நடிச்சிருக்காங்க. அவங்க தான் வந்து பரியேறும் பெருமாளே அம்மாவை நடிச்சிருப்பாங்க. அவங்க இதுக்கு முன்னாடி வந்து சின்ன சின்ன ரோல் நடிச்சிருக்காங்க. இதில் வந்து ரொம்ப முக்கியமான ரோல் அவங்களுக்கு. எமோஷனலாக வந்து பயங்கரமாக நடிச்சிருக்காங்க. உண்மையிலேயே வந்து ஒரு ரியலிஸ்டிக்காக ஒரு அம்மா எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பார்த்த மாதிரி தான் இருந்தது. அப்புறம் வந்து எல்லா பசங்களும் பிடிச்ச ஒரு ஸ்வீட் டீச்சர், நம்ம எல்லாருக்கும் சின்ன வயசுல ஒரு க்ரஷ் இருப்பாங்கல்ல டீச்சர்லேயே, அந்த மாதிரி ரோலில் வந்து நிகிலா விமல் நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்மைலியான ஒரு கேரக்டர் தான். உண்மையிலேயே நல்லா பண்ணியிருக்காங்க. மற்ற ஆக்டர்ஸ்லாம் யாருன்னு பார்த்தா உண்மையிலேயே வந்து அந்த வில்லேஜில் இருக்கிறவங்களாம் கூப்பிட்டு நடிக்க வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே வந்து அவங்களும் பிரமாதமாக நடிச்சிருக்காங்க. அப்புறம் அந்த படத்தோட மிகப்பெரிய பலம் யாருன்னா சந்தோஷ் நாராயண். அவரை பார்த்தோம்னா பின்னிக்கிட்டு இருக்காரு. அதாவது விட்டோம்னா கல்கி மாதிரி ஒரு படத்துலையும் பிரம்மாண்ட படத்துலையும் கமர்ஷியல் படத்துலையும் பயங்கரமாக பண்ணுறாரு. அப்புறம் அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்டிக்கான ஒரு படத்துலையும் வந்து ரொம்ப பயங்கரமாக பண்ணுறாரு. எனக்கு தெரிஞ்சு மியூசிக் டேரக்டர்ஸில் வேரியஸ் ஜான்ராஸ் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுற இப்போ இருக்கிற கான்டெம்பரரி மியூசிக் டேரக்டர் யாருன்னு பார்த்தோம்னா சந்தோஷ் நாராயணன் தான். ஆப்வியஸ்லி அவரால் வந்து ஒரு மகனும் கொடுக்க முடியும், அவரால் ஒரு வாழையும் கொடுக்க முடியும், ஒரு கல்கியும் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்காரு. உண்மையிலே வந்து ஒரு tamil cinema வில் ஒரு ரேர் பீஸ் தான் அவர். அடுத்து இந்த படத்தோட மிகப்பெரிய இன்னொரு கூடுதல் பலம் அப்படி யாருங்கிறத பார்த்தோம்னா தேனி ஈஸ்வர் அவரோட சினிமாட்டோகிராஃபி. அந்த படத்தோட அந்த வில்லேஜோட லேண்ட்ஸ்கேப்பே வந்து சூப்பராக இருக்குது. அந்த அவங்களோட வீடை சுற்றி அவங்களோட அந்த வில்லேஜ் சுற்றியே வந்து வாழைத்தோப்பு தான் இருக்குது. மேடு பள்ளமாக இருக்க இடத்துல வந்து வீடுகள், அப்புறம் வந்து அப்படி எட்டி பார்த்தா ஃப்ரெண்டோட வீடு தெரியுது, கூப்பிட்டா கேட்குற தூரத்தில் ஃப்ரெண்டு இருக்கிறது, அங்கேருந்தே பார்த்து பேசிக்கிறது, கம்யூனிகேட் பண்ணிக்கிறது லெவலில் உண்மையிலே வந்து ரொம்ப நேச்சுரலாக இருக்குது. அதில் உள்ள அனிமல் அப்புறம் வந்து இன்செக்ட்ஸ் எல்லாமே ஒவ்வொன்றும் ஒரு கதை சொல்லுது. அந்த ஒவ்வொரு ஃப்ரேமும் பார்க்கும்போது இந்த படத்தில் அந்த கிராமத்தில் என்னென்னலாம் இருக்குமோ அதை வந்து பயங்கரமாக டீட்டெயிலிங்காக பண்ணியிருக்காங்க. எஸ்பெஷலி அந்த பசங்க வந்து ஸ்கூலுக்கு கொண்டு போகிற பேக்ல இருந்து அவங்க வச்சிருக்க ஜாமெட்ரி பாக்ஸ் நடராஜ் ஒன்று சின்ன பசங்களாம் வச்சுருப்பாங்க, அது ஒன்று. அப்புறம் யூஸ் பண்ண பிளேடை வந்து பாதி வச்சு யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து கண்ணுக்குட்டி செத்து போச்சுன்னா அதோட தோலை உரிச்சு அப்படி ஒரு இது மாடு பக்கத்துலேயே வச்சிருப்பாங்க. இன்னும் நான் நோட்டீஸ் பண்ணி சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய டீட்டெயிலிங்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காரு பயங்கரமாக. படத்தை வந்து முக்கியமாக பெரிய பிரம்மாண்டமாக ஃபீல் பண்ண வச்சதுல மிகப்பெரிய பங்கு வந்து சந்தோஷ் நாராயணும் தேனீஸ்வரன் தான் உண்மையிலே. அப்புறம் படத்தொகுப்பு எடிட்டிங்கும் வந்து உண்மையிலே சூப்பராக அந்த நரேட்டிவ்க்கு ஏற்ற மாதிரி பேரலாக வழக்கமான mari selvaraj படங்களில் ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கல வேற ஒரு விஷயத்தை காட்டுவாங்க பிளாக் அண்ட் ஒயிட்ல, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இதுலையும் பண்ணியிருக்காங்க. எடிட்டிங்கும் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. இந்த படத்தில் குறைகள் அப்படிங்கிறத பார்க்கும்போது நானும் தேடி தேடி பார்த்துட்டு இருக்கேன், என்னடா சொல்றதுன்னு, எனக்கு என்ன குறைகள் சொல்றதுன்னு தெரியல. ஒருவேளை இந்த படம் வந்து பார்த்துட்டு ஜாலியாக வரலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த படம் குறையாக தெரியும். நீங்கள் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரிக்ட்லி இந்த படம் வந்து உங்களுக்கானது இல்லை, அது மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு குறையாக நினைக்கிறேன். இந்த படம் வந்து எந்த அளவுக்கு இம்பாக்ட்ஃபுல்னு பார்த்தோம்னா அப்படி ஜாலியாக விசில் அடிச்சுட்டு வந்த பசங்களே வந்து நான் பார்த்த ஸ்க்ரீனில் படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் ரொம்ப அமைதியாக போனாங்க. டைரக்டர் mari selvaraj பேர் போடுவாங்கல்ல, அதில் வந்து எல்லா தியேட்டரையும் வந்து கைத்தட்டுச்சு. அந்த அளவுக்கு இந்த படத்தை வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய படம் தான். இந்த படம் கண்டிப்பாக வந்து ஒரு வெற்றி படமாக தான் இருக்க போகுது. இப்போ அவார்டுன்னு ஒன்று கொடுப்பாங்களே இந்த வருஷத்துக்கு 2024 எந்த அவார்டாக இருந்தாலும் சரி, நேஷனல் அவார்டாக இருந்தாலும் சரி, இல்லை விகடன் அவார்டாக இருந்தால் கூட சரி, இந்த படத்துக்கு ஒரு நாமினேட் கூட ஆகலைன்னா கண்டிப்பாக வந்து அந்த அவார்டு செக்ஷனுக்கான அடிகள் விழத்தான் செய்யும். அந்த அளவுக்கு ஒரு அவார்டு ஒர்தி ஃபிலிம் தான் வந்து இந்த vaazhai. கண்டிப்பாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக நீங்கள் இந்த படத்தை தியேட்டரில் பார்க்கலாம். சிட்டியில் வாழ்வோம்ல அவங்களுக்கு வந்து என்னன்னா இப்படி ஒரு வாழ்க்கை இருக்காங்கிறதே இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் தெரிய வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம அன்றாட செய்தியில் வந்து நியூஸ் பேப்பரில் அப்படி கடந்து போகிற செய்திக்கு பின்னாடி இப்படி ஒரு பயங்கரமான கதை இருக்காங்கிறதும் தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நார்மலாக சாப்பிட்ற வாழைப்பழம் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு ஸ்டோரி இருக்கா அப்படிங்கிறதும் தெரிய வரும். ஓடிடியில் வர்ற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணாமல் கண்டிப்பாக தியேட்டரில் போய் பாருங்கள். ஒரு ஒர்த்தான படம். உண்மையிலே வந்து பார்த்ததுக்காக நீங்கள் ரிக்ரெட் பண்ணவே மாட்டீங்க. உங்களை மீண்டும் வந்து வேற ஒரு நல்ல படத்தோட விமர்சனத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.